குங்கும தோயமென இனிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு நல்வழி கிடைக்க வழிக்கே சுழன்று பாவங்களே செய்து வாழ் நகர குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று சொல்லக்கூடிய அற்புதமான அபிராமி அந்தாதியை சொல்லி மெய்யன்பர்களே, இப்பொழுது கலசத்திற்கு திருமஞ்சன நீராட்டி அழகான அவளுக்கு உரிய அந்த மஞ்சள் பட்டாடையை, அற்புதமான மஞ்சள் பட்டாடையை அந்த கலசத்திலே அம்பாளுக்கு சாற்றுவது போலவே எண்ணி அழகாக மிக அற்புதமாக அந்த பட்டை நம்முடைய சிவாச்சாரியா பெருந்தகை ஐயா அவர்கள் மிக அழகாக சாற்றி பூமாலை சூட்டி அழகாக மேலேயே இங்கிருந்து பார்த்தால் அம்பாள் தான் தெரிகின்றார். அந்த கலசம் தெரியவில்லை, கும்பம் தெரியவில்லை. காரணம், அம்பாள் அதன் மீது ஏறி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றாள். இப்ப அழகான சந்தனத்தை அந்த கலசத்தின் மீது வைத்து இப்பொழுது அழகாக தீபாராதனை காட்டப்படுகிறது. அரகர நம பார்வதி வதையே, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலை. நம்முடைய சிவாச்சாரியார் காண்பித்து விட்டார். இப்பொழுது மிக அழகாக அற்புத அற்புதமாக உள்ள அந்த பராசக்தியிடம் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். வேண்டத்தக்கது அருளுமி, வேண்ட முடியும் அருளுமி, வேண்டுவதெல்லாம் தருளுமி, வேண்டி என்னை பணிகொண்டார் உங்கள் யாரும் அருளை வேண்டி நல்லார், வேண்டும் பணிக்கு ஒருவர் உண்டெனில் அது உங்கள் விருப்பங்களே என்று நாம் வேண்டிக் கொள்ளுதல் வேண்டும். ஒரு போன கும்பாபிஷேகத்துல மழை இல்லாமல் கஷ்டப்பட்ட பொழுது மழை வேண்டும் என்று வேண்டினார்கள். அப்பொழுது
திரு செந்தில் அவர்கள் இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை சார்ந்திருக்கக்கூடியதான முத்தையம்மன் தேவஸ்தானத்திலிருந்து நமது ஆலயத்திலே கணக்கராக விளங்கக்கூடிய குமார் அண்ணா அவர்கள் அனைவரும் கர்ப்பகிரகத்தில் வருகிறார் கேட்கிறோம். மிக சிறப்பாக திருப்பணியை பாராட்டுகிறோம்.
மெய்யன்பர்களே, நம்முடைய திரௌபதி இந்திராதி தேவர்கள் பணிந்திட முன்வரும் திரௌபதி நினைத்தவர் உள்ளமும் நினைத்தவர் உள்ளமும் தீர்த்து அந்த பாஞ்சாலியை அந்த திரௌபதியை நாம் வணங்கி எல்லோரும் மிக அற்புதமான இந்த குடமுழுக்கு விழா மிக அழகாக நடைபெறி அபிஷேகம்.
அதற்கு பிறகு மிக அற்புதமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மெய்யன்பர்களே, மிக அழகாக இந்த குடமுழுக்கு நிகழ்வானது எல்லோருடைய அந்த அழகான ஒத்துழைப்போடு மிக அழகாக நடந்து போகக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் அருள்பாலிக்கக்கூடிய அம்பாள், அம்பாளினுடைய சொரூபமாகத்தான் நாம் நம்ம அற்புதமான பாஞ்சாலியை, இந்த திரௌபதியை பார்க்கின்றோம். அந்த அற்புதமான அந்த காட்சியினை நமக்கு நல்கி அவள் அருள்பாலிப்பதற்காக காத்திருக்கின்றார்.